ஆந்திர மாநிலம் அனகப்பள்ளி அடுத்த எலமஞ்சலி பகுதியில் ரயில் பெட்டியில் தீ விபத்து ஏற்பட்டதில் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கேரள மாநிலம் எர்ணாகுளம் நோக்கி சென்று கொண்டிருந்த டாடா நகர் எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸ் ரயில் ஆந்திர மாநிலம் எலமஞ்சிலி அருகே சென்று கொண்டிருந்த போது குளிர்சாதன பெட்டிகளில் திடீரென தீப்பற்றியதில் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் ரயிலின் B1 M1 பெட்டிகள் முழுமையாக எரிந்து சேதமடைந்தன. ரயில் ஓட்டுநர் உடனடியாக ரயிலை நிறுத்தி பயணிகள் அனைவரையும் பாதுகாப்பாக வெளியேற்றியதாக ரயில்வே மக்கள் தொடர்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். 101 வயதாக முதுபெரும் அரசியல் தலைவர் நல்லகண்ணு உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த 26ஆம் தேதி நல்லகண்ணு தனது 101வது பிறந்த நாளை எட்டினார். வயோதிகம் மற்றும் தவறி விழுந்ததில் ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக அவ்வப்போது அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். நுரையீரல் பிரச்சனை இருப்பதால் சுவாசிக்க உதவியாக தொண்டையில் ட்ரக்கியாஸ்டமி குழாய் பொருத்தப்பட்டுள்ளது. அதேபோல் உணவு கொடுப்பதற்காக அவரது வயிற்று பகுதியில் கேஸ்ட்ரோக்டமி குழாய் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சனிக்கிழமை அவருக்கு சிறுநீர் பாதை தொற்று ஏற்பட்டதால் சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவ குழுவினர் அவரது உடல்நிலையை கண்காணித்து வருகின்றனர். உக்ரைன் வளர்ச்சி பாதையில் பயணிப்பதை காண ரஷ்யா விரும்புவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள மார் எலாகோ அரங்கில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையேயான சந்திப்பு நடைபெற்றது. இதில் இருநாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பல்வேறு விவகாரங்கள் அப்போது விவாதிக்கப்பட்டன. கூட்டத்திற்கு பின்பு இரு நாட்டு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அதிபர் ட்ரம்ப், உக்ரைன் வளர்ச்சி பாதையில் பயணிப்பதை காண ரஷ்யா விரும்புவதாகவும் இதனை 2.5 மணி நேர தொலைபேசி உரையாடலின் போது அதிபர் புட்டின் தன்னுடன் பகிர்ந்து கொண்டதாகவும் தெரிவித்தார். மேலும் அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் இடையேயான முத்தரப்பு பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறும் என நம்பிக்கை தெரிவித்த ட்ரம்ப், அதிபர் புட்டினும் போரை நிறுத்த விரும்புவதாகவும் குறிப்பிட்டார். தலைநகர் தில்லியில் இன்று காற்றின் தரம் மீண்டும் மோசமடைந்து பல இடங்களில் அபாயகரமான நிலையை எட்டியுள்ளது. கடந்த சில நாட்களாக ஓரளவு சீராக இருந்த காற்று மாசு தற்போது கடும் பனிமூட்டம் காரணமாக மீண்டும் அதிகரித்துள்ளது. நச்சுப்புகை அதிகரித்த நிலையில் காற்றின் தர குறியீடு 459 என்ற மிக மோசமான அளவு பதிவானது. இது தில்லியின் ஒட்டுமொத்த காற்று தர குறியீடு இன்று காலை 400 தாண்டி மிகவும் மோசம் என்பதிலிருந்து கடுமையான நிலைக்கு சென்றுள்ளது. ஆனந்த் விஹார் பகுதியில் 457க்கு மேல் தாண்டி அபாயகரமான நிலையை எட்டியுள்ளது. தொடர்ந்து அசோக் விஹார், ஜஹாங்கீர், புதுடெல்லி ஆகிய இடங்களில் 400க்கும் மேல் தாண்டி கடுமையானது என்ற நிலையை எட்டியுள்ளது. இந்த நிலை வரும் ஜனவரி 1ஆம் தேதி வரை நீடிக்க வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது.
தலைநகர் டில்லியில் கடும் குளிர் அலை வீசி வரும் நிலையில் அடர்ந்த பனிமூட்டம் காரணமாக இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து டெல்லி விமான நிலையம் பயணிகளுக்கு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடர்ந்த பனிமூட்டத்தின் காரணமாக விமான செயல்பாடுகள் தற்போது கேட் 3 நிலைமைகளின் கீழ் மேற்கொள்ளப்படுவதாகவும் இதனால் விமான பயணங்களில் தாமதங்களும் ரத்துகளும் ஏற்படக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. விமான சேவைகள் பாதிப்பு குறித்து தனது சமூக தளத்தில் பதிவிட்டுள்ள இண்டிகோ நிறுவனம், செயல்பாடுகள் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி விமானங்கள் திட்டமிட்டபடி புறப்படும் என்று பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.